ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது வாழ்வில் இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி மெழுகுவர்த்தியாக இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டும்தான் நீ கரைந்து கொண்டிருக்கிறாய். இது நாள் வரை என்னிடம் நீ கேட்டது கூட உனக்காக இருப்பது குறைவுதான். மற்றவர்களுக்காகத்தான் அதிகமான வேண்டுதல் வைக்கிறாய். உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரிவதில்லை. நீ கஷ்டப்படுகிறாய். உன்னை அந்த அளவுக்கு கஷ்டத்தில் உள்ளாக்கியவர்களிடம் மீண்டும் அதே போல் பேசி பழகுகிறாய். அவர்கள் பேசி உன்னை காயப்படுத்தினாலும் கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். அவர்களுக்காக பாவப்பட்டு உன் மனதிலுள்ள அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது. அதை அவர்கள் ஒரு நாளும் உணர்வதில்லை. உண்மையாக உணர்ந்தால் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள் அல்லவா? அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது தங்கமே. உன் மனதிலுள்ள ஒட்டுமொத்த வலியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி கொண்டு உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்கச் செய்கிறது. கண்களிலிருந்து கண்ணீர் வல்ல, உன் இதயத்திலிருந்து குருதிதான் இரத்தம்தான் வருகிறது. அத்துணைக்கும் காரணமானவர்கள் நீ அன்பு செலுத்தியவர்கள் மட்டும்தான். உனக்காக கொஞ்சமாவது யோசித்திருக்கிறாயா? நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதைத்தான் மேலும் மேலும் ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். இப்பொழுதும் நீ அவர்களை வெறுக்கவில்லை. ஏன் இப்படி செய்தார்கள்? நான் அவர்கள் மீது அன்புதானே வைத்தேன். எப்படி எனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்ய அவர்களுக்கு மனது வந்தது என்றுதான் குழம்பித் தவிக்கிறாய். எனக்கு என் பிள்ளை உன் மனதின் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகிறது. கடவுள் கர்ம வினைகளை தானாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பது இல்லை. அந்த கர்ம பலனை நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் இன்னொருவர் மூலம்தான் அது நடக்கும். அப்படித்தான் இது தீர்மானிக்கப்படுகிறது. உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே, அவர்களை நினைத்து வருந்தாதே, கேள்விகளை எழுப்பி உன்னையே நீ துக்கப்படுத்திக் கொள்ளாதே. அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை அவர்கள் மூலம் பகுந்துரைக்கிறார் என்பதை நினைவில் கொள். இப்படி ரணங்களை அனுபவித்த உன் மனம் இப்போது பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் என்று உன் தன்மையை மாறச் செய்துவிட்டது.
அதை சரி செய்யத்தான் உன் அம்மா ஓம் சக்தி தாய் இருக்கிறேன். உன் தன்மையில் என்றும் மாறாது நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ வழி செய்வேன். என் குழந்தைகளின் வாக்கை காப்பாற்ற என்ன வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன். ஒன்றை மட்டும் நினைவிற்கொள் தங்கமே, வெளிச்சம் இருக்கும் பொழுது மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அதற்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை. அப்படி ஏற்றினால் யாரும் அதனை மதிக்க மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கும். அதை போலத்தான் எவருக்கு உன் துணை தேவைப்படுகிறதோ, உனது அன்பு யாருக்கு தேவைப்படுகிறதோ, நீ இருந்தால் யார் சந்தோஷப்படுகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நீ உனது அன்பை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு நீ மெழுகுவர்த்தியாயிரு. அதற்கும் கூட ஒரு அளவை வைத்துக்கொள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இருட்டில் இருக்கும் பொழுது மெழுகுவர்த்தியின் வெளிச்சம் எப்படி உபயோகமாக இருக்குமோ அதே போல உனது தேவை எங்கு இருக்கிறதோ அங்கு உள்ளவர்களுக்குத்தான் உனது மதிப்பு தெரியும். உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று புரிய வைப்பேன். அதற்காக நீயும் உன்னை ரணப்படுத்திக் கொள்ள தேவையில்லை. அமைதியை இழக்காதே. பொறுமையாக அமைதியாக உனது வாழ்க்கையை கடந்து செல். அதற்கான கூலியை நிச்சயம் நான் வழங்கி அவர்களின் முன்னால் உன்னை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்திடுவேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.